யாழ்ப்பாணம் வந்து இப்படிதான் இருக்கு. மிக முக்கியமாக இந்த தென்னிந்திய திரைப்படங்கள்ல யாழ்ப்பாண தமிழ்ன்றது கதைச்சு காட்டுவினம். இதெல்லாம் பா நீங்க அந்த பார்த்ததுக்கும் கேட்டதுக்கும் இங்க வந்து இந்த நிலத்துல நீங்கள் எங்களோட பழகிக்கல அந்த வித்தியாசம் ஏதாவது நீங்கள் உணர்றீங்களா? அல்லது நீங்கள் அங்க கேட்டு கேள்விப்பட்ட அந்த விடயங்கள் மாதிரி இங்க நீங்க இயல்பா இருக்க இருக்குதா? என்ன மாதிரி பாக்குறீங்க?
இல்லை, நான் சொல்கிறேன் மேம். முதல்ல நான் வந்து என்ன பண்ணுவேன், ஸ்ரீலங்கா வந்து கற்பனை பண்ணுவேன்.
ம் ம்
எப்படின்னா ஸ்ரீலங்கானாலே ஜில்லுன்னு இருக்கும் அந்த மாதிரி.
ம்
இல்லை, அது வந்து என்னோட மனசில் அப்படி.
ம்
இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பனி பனி பிரதேசத்தில் தான் வா வாழ்வாங்க போல இருக்கு அந்த மாதிரி.
ம்.
இதை நான் வந்து அப்படி தான் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். நான் முத முதல்ல வந்தப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், இங்கேயும் இங்கே வந்து பயங்கரமாக வேறு லெவலில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அன்பு பாசம் இங்கே எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அது இல்லாமல் மற்றது எல்லாமே நம்ம அங்கே விட இங்கே பயங்கரமாக நல்லாவே இருக்குது. இங்கே இருந்துடலாம் போல் அந்த மாதிரி எனக்கு உணர்வு வந்திருக்கு. பட் ஆனால் அது அது அப்போ இப்போ நடக்குமான்னு அதான் அந்த டவுட்டு. அது அப்புறம் அது அப்புறம் பேசலாம். அது வந்து அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, இங்கேயே இருந்துடலாமா, நம்ம இங்கே பிறந்திருக்கலாம் அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களும் இப்போ எல்லாருமே அன்பு நம்ம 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 இடத்துல வெளிப்படுத்தும் போது அதை நான் அதை சொல்ல முடியல மேம். அதை எனக்கு அதை இது பண்ண முடியல. அதுதான் பயங்கரமாக நான் அது இதை வந்து இதை வந்து உணர்றேன்.